பேசப்பட்டது. மீடியா ட்ரையல் நடத்துகிறது ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு எதிராக என்று நான் சொல்லவில்லை, ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அசோசியேஷன் சொன்னது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் நாங்க எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்கிட்ட கொடுத்திருக்கோம். அம்பாசமுத்திரம் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ், மற்ற காவல் நிலையத்துடைய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்க கொடுத்திருக்கோம் என்று கூறினார்கள். அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே உடனடியாக சார்ஜ் ஷீட் போட்ட உடனே மனுதார்ட்ட கொடுக்கணும். நாங்க இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அஜித்குமார் வழக்கு சம்பந்தமான டீட்டெயில்ஸ் என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அஜித்குமாருடைய வழக்குக்கு நான் எப்பொழுதும் கூறியது போல் இப்பொழுதும் உங்கள் மத்தியில் மகிழ்ச்சியுடன் கூறுகிறேன். பத்திரிகையாளருக்கு மிக முக்கிய பங்கு அதில் இருந்தது என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். பத்திரிகையாளர் மீடியா ட்ரையல் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அந்த மீடியா ட்ரையல் செய்யவில்லை, மீடியா அதை உடைத்தது. அந்த செய்தியை தொடர்ந்து நீங்கள் உடைத்ததின் காரணமாக கண்டிப்பாக நீதிமன்றம் அதன் தொடர்ச்சியாக நடந்ததுனால பாதிக்கு பாதிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள், அந்த நேரத்தில் வெளிப்படையாக தெரிந்தவர்கள், காவல்துறை கான்ஸ்டபிள் ரேங்க்ல இருக்கிற காரணத்தினால அவர்கள் மேல் வழக்கு உடனடியாக பதிவு செய்வது, வழக்கு பதிவு செய்த பிறகு உடனடியாக பதிவு செய்த வழக்கில் அவர்களை கைது செய்வது, அவர்கள் சிறையில் அடைப்பது, இதெல்லாம் அஜித்குமார் கேஸ் நம்ம பார்த்த ஜஸ்டிஸ் சமீப காலத்தில். ஆனால் எல்லாரும் இப்ப மறந்து போயிருக்கக்கூடிய கேஸ், அந்த கேஸ் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பேசப்பட்டது மீடியா ட்ரையல் நடத்துகிறது ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு எதிராக என்று நான் சொல்லவில்லை, ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அசோசியேஷன் சொன்னது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த மீடியா ட்ரையல் வழக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த நம்முடைய அம்பாசமுத்திரம் பல்வீர் சிங் வழக்கு சம்பந்தமானதா இந்த பத்திரிகையாளர் கூட்டம். அஜித்குமார் வழக்குல அஞ்சு கான்ஸ்டபிள் உள்ளே இருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேருடைய பல்லை பிடுங்கிய பல்வீர் சிங் அவர் அதே உயர் நீதிமன்றம் என்ன கூறியது என்றால், மிக முக்கியமாக கூறியது என்னவென்றால், சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் நாங்க எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்கிட்ட கொடுத்திருக்கோம். அம்பாசமுத்திரம் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ், மற்ற காவல் நிலையத்துடைய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்க கொடுத்திருக்கோம் என்று கூறினார்கள். அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே உடனடியாக சார்ஜ் ஷீட் போட்ட உடனே மனுதார்ட்ட கொடுக்கணும். நாங்க இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதுலயும் சிபிசிஐடிக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடர இருக்கிறோம் என்பதை கூற விரும்புகிறேன். நண்பர்களே, மிக முக்கியமான விஷயத்துக்கு இப்பதான் வரோம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான்கு வித்தியாசமான வழக்குகள் போடப்பட்டது. அந்த நான்கு வித்தியாசமான வழக்குகள் போடப்பட்டதுல ஒரு வழக்கு எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களுக்கு எதிரான வழக்கு. அதுல வந்து எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களை சித்திரவதை செய்திருந்தார். நான் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களை சித்திரவதை செய்தது என்ற காரணத்தினால அது உச்ச நீதி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். அதுல எஃப்ஐஆர்ஏ எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல போடப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள், அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்த காரணத்தினால் எஸ்சி எஸ்டி ஆக்ட் அதுல அவர்கள் போட போட்டிருந்தார்கள். அதில் ஒரு ஆள், ஒரு எஸ்சி வகுப்பை சார்ந்தவர் மதம் மாறி இருந்தார். உண்மைதான், அவர் மதம் மாறி இருந்தால் அவர் எஸ்சியா இருக்க முடியாது. ஆனால் மற்றவர்கள் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்கள். அப்ப நீங்க அந்த அருண் குமார் என்பவர், நீங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து அவருடைய புகாரை நீங்க எடுத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அவர் கொடுத்த புகார்ல இருக்கக்கூடிய குற்றவாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர் என்றால் கண்டிப்பாக அது எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல சார்ஜ் ஷீட் போட்டு, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு கொடுத்து, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய நஷ்ட ஈடு கொடுத்து, எஸ்சி எஸ்டி ஆக்டுக்காக இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நடத்தி இருக்கிறோம். அதை விட்டுட்டு எல்லா வழக்குகளும் சேர்த்து ஜேஎம் கோர்ட்ல திருநெல்வேலியில ஒரு நாம் சேவாக்கா ரெண்டு வருஷம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு வாய்தா, பத்தே பத்து வாய்தாக தான் நம்ம துரை பல்வீர் சிங் வந்திருக்காரு.